அதிமுக, திமுக, பாஜக இந்த வேட்பாளர்கள்லாம் பார்த்தோம். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மகேஷ் ஆனந்த் அப்படின்றவரை கோயம்புத்தூர்ல இருந்து இறக்குமதி பண்ணி இறக்கியிருக்காங்க. ஏன்பா வேலூர்ல வந்து வேட்பாளரே இல்லையா, இல்ல கோயம்புத்தூர்ல இருந்து இறக்குன இவர் வந்து ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா பல குழப்பமான விஷயங்கள் நாம் தமிழர் கட்சிக்குள்ளார போய்கிட்டு இருக்கு. இது வந்து பரவாயில்ல, நம்மளுக்கே தெரியும். கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கோ சீமான் அவர்களுக்கு கிடைத்த மீடியா ஹைப், ஊடக வெளிச்சம் அப்படின்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல பெருசா கிடைக்கல. அவர் செய்யக்கூடிய பிரச்சாரங்களை நியூஸ்லயோ இல்ல வந்து வேற எங்கேயோ ஆஹ் அச்சு ஊடகங்கள்லயோ காட்சி ஊடகங்கள்லயோ போ போடல, பார்க்க முடியல அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஏன் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். நிதி இங்க என்னங்க, மக்களுக்கு காசு கொடுத்தாதான் ஓட்டு விழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீடியாக்களுக்கு காசு கொடுத்தாதான் நியூஸ் வருமானா? ஆமா, ஒரு பல்கான அமௌண்ட்டை மீடியாக்குன்னு எடுத்து ஒரு ஒரு கட்சியும் தேர்தல் நிதி அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்களுக்காக ஒதுக்கி வைக்கிறது வழக்கமா போச்சு. அப்படி போட்டாதான் அவங்க வேட்பாளர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரங்களை காட்டுறதோ இல்ல அவங்க எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களை வந்து நியூஸ்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதோ இதெல்லாம் வந்து செய்வாங்க. இந்த முறை அது வந்து ரொம்பவுமே வீக். வேலூரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது பிலோ ஆவரேஜில் தான் இருந்திருக்கு. ஏன்னா வட மாநில வட மாவட்டங்கள்ல அவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்பவுமே கம்மியா இருந்திருக்கு. கிராமப்புறங்கள்ல கொஞ்சம் இடங்கள்ல அவங்களுடைய நிர்வாகிகள் இருந்தவங்க அந்த கட்சியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பல முயற்சிகளை ஈடுபட்டிருக்காங்க. தம்பிகள் பல பேர் அவங்களுடைய எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லாம சுயலாபம் இல்லாம நிறைய பேர் வந்து களத்துல இறங்கி சீமான் அவர்கள் ஒற்றை ஆளுக்காக வந்து களம் காண்ற விஷயங்கள் நான் தொடர் தேர்தல்களை பார்த்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்திருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்திருக்கேன். ஆனா வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய நிர்வாகிகள் தொடர்ந்து அந்த கட்சியில பயணிக்கிறது இல்லை. இந்த தேர்தல் அறிவிக்கிறது கொஞ்ச நாள் முன்னாடி நூத்தி ஐம்பது பேர் வேலூர் வேலூர் மாவட்டத்துல இருந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் வெளியே வந்திருக்காங்க குண்டோல். இதுல என்னுடைய நண்பர்கள் சிலரும் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் என்னதான் துருவி துருவி கேட்டாலும் காரணத்தை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது வந்து எங்க கட்சியோடைய பிரச்சனை, அதை வெளியே சொல்றதுக்கு இல்லைன்னு சொல்லி அந்த ஒரு லாயல்ட்டியை வந்து கண்டிப்பா பாராட்டணும். ஸோ என்னதான் நம்ம வந்து கருத்து முரணோட வெளியே வந்திருந்தாலும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது குறை சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க தனியா ஏதோ ஒரு கட்டமைப்பு அமைக்க போறதா கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம ஆஹ் ராணிப்பேட்டையில இருந்து ஒரு ஒருத்தர் வந்து தேர்தல் பொறுப்பாளராக இங்க போட்டது பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கு. அந்த நபருடைய பின்புலம் அப்படின்றது மிகவும் மோசமான நிலையில இருக்கிறதுனால அவரை போட்டதுனாலே இங்க வெளியே போனதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வேட்பாளர்கள் அறிவிப்பிலே பல குளறுபடிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலூர் தொகுதியில நின்ன வேட்பாளர் திரு பூங்குன்றன் அவரை வந்து வேட்பாளர் போடுவாங்கன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அட்வொகேட் முருகன் அப்படின்னு சொல்லி, வழக்கறிஞர் முருகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து போறதா சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே வேலூர் தொகுதியை சேர்ந்தவங்க. இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சேர்ந்த மகேஷ் ஆனந்தா வந்து கோயம்புத்தூர்ல இருந்து இறக்குமதி பண்ணி இங்க நின்றுருக்காங்க. கேட்டா முருகன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல காரணங்கள் சொல்லி இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பொதுக்கூட்டம்னு போட்டா முந்நூறு பேர் இருக்கணும்பா, பிரச்சாரம் போனா ஒரு நாளைக்கு ஐம்பது பேராவது வரணும் அப்படின்னு சொல்லி கட்டளை எல்லாம் போட்டிருக்காரு சீமான் அவர்கள். ஆனா அவங்க கட்சியிலேயே அவ்வளவு பேர் நிர்வாகிகள் இன்னைக்கு நிலைமைக்கு இல்ல. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் விழும். ஏன் அப்படின்னா அது சீமான் அவர்களுடைய ஒற்றை ஆளுமை, அவருடைய குரல், அவருடைய பேச்சு, இதனால் ஈர்க்கப்பட்ட மக்கள் இவருக்காக ஓட்டு போடணும் அப்படின்னு இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கண்டிப்பா சீமான் அவர்களுக்கு தவறாம செலுத்திடுவாங்க. சின்ன மாறி இருக்கு, விவசாய சின்னத்துல இருந்து மைக் வந்திருக்கு. ஆனா அவர் அதை பத்தி வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இரட்டையிலேயோ சூரியனோ தான் அவங்க சின்னம் போச்சுன்னா வருத்தப்படணும். சோ அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியா ஒரு சின்னத்தை எளிதா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இதை வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வேலூர் தொகுதியில முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வாக்குகளுக்கு உள்ளார விழும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. நன்றி. இந்த பதிவை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் தாராளமா இந்த கமெண்ட்ல கேட்கலாம்.